அனைவருக்கும் மாலை வணக்கம். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. எல்லோரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைக்கி அனுபவமாக என்ன தகவல் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னா, நமக்கு வயசாக வயசாக சுவாசத்தோட அளவு குறையுது, நமக்கே தெரியாமல் குறையுதுன்றது தான் இதில் ஒரு உண்மை. நிறைய புக்கில், சித்தர்களோட புக்கில், பிராணாயாமா புக்கில், இந்த திருமூலர் பாட்டில், பிராணாயாமா பாட்டில் கூட சொல்லியிருப்பாங்க, இவ்வளோ அங்குலம் வந்துட்டு மூச்சை உள்ளே இழுக்கணும், நிறுத்தணும், விடணும் அப்படின்ட்டு. அப்போல்லாம் இது எப்படி இந்த லென்த் எப்படி குறையும் அப்படின்னு நான் யோசிச்சது உண்டு. அப்போல்லாம் யூஸ்வலாக நம்ம குழந்தையா இருக்கும்போதெல்லாம் இதை பற்றி கவலைப்படுறதில்ல, அது தன்னால் நடந்துடுது. அதுக்கப்புறம் அடலசன்ஸாக இருக்கும்போதும் நம்ம ஜாலியாக தான் இருக்கும், நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும் நமக்கு, அப்போயும் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் தான் இருக்குது. அதை பற்றி நம்ம நினைக்கிறது இல்லை, அதுவே தன்னால் நடந்துட்டு இருக்குது. அப்படி நடக்கிற ஒரு விஷயம் நமக்கு இன்னும் கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்டடாக ஒரு ஸ்ட்ரக்சர்டாக ஒரு ஜாபுக்கு போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் குறையுது, ஆக்டிவிட்டீஸும் குறையுது. ஏன்னா நாம் நினைக்கிறத நம்மளோட ஆக்டிவிட்டீஸை அதை செய்ய முடியறதில்ல அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா நம்ம முன்னாடியே எல்லாத்தையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடுறோம். விளையாடுனா எப்படி இருக்கும், ஓடுனா எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடுறோம். ரொம்ப ஆசைப்பட்டு செய்யணும்னு நினச்சா கூட சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருக்குது அதை பொறுத்து அதை பார்த்துட்டு நாமளே கூட மெச்சூரிட்டி அப்படின்ற ஒரு நினப்பில் அதை செய்யாமல் விட்டுறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு விளையாடணும், கிரௌண்டில் போய் விளையாடணும் அப்படின்னா கூட டைமே இருந்தாலுமே போகிறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம் வந்துடுது, இல்லை டைம் கிடைக்க மாட்டேங்குது. அப்படி இந்த மாதிரி நிறைய பல ஆக்டிவிட்டீஸ் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செய்கிறத வந்து குறைச்சிக்கிட்டே வந்துடுறோம். இது எங்கே போய் கடைசியாக இடிக்குதுன்னா சுவாசத்தில் தான் இடிக்குது. நம்ம அப்போல்லாம் சுவாசித்த மாதிரி வயசாக வயசாக சுவாசிக்கிறது இல்லை. நம்ம வந்து நல்லா பேசலாம், நல்லா இருக்க மாதிரி உடம்புலாம் நல்லா இருக்கலாம், கரெக்டாக இருக்கும், எல்லா பேராமீட்டர்ஸும் பயாலஜிக்கலாக எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஆனால் சுவாசம் மட்டும் குறைஞ்சிக்கிட்டே வருது. அதுக்கே நம்ம அடாப்ட் ஆயிடுறோம். அதனால் நம்மளால் அதை கண்டுபிடிக்கவே முடிய மாட்டேங்குது. இதுதான் உண்மை. நீங்களும் இதை நல்லா கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா அதை ஃபீல் பண்ண முடியும். ஆனால் இது யாருக்கு இந்த பிரச்சனை இல்லைன்னா, டெய்லி இந்த யோகா பிராணாயாமா பண்ணுறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்காது. அதனால் இன்றைக்கி சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையாக என்ன இருக்கும் அப்படின்னாக்க, பிராணாயாமா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்று உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு கலையை நீங்கள் கற்று வச்சுருப்பீங்க. பரதநாட்டியமாக இருக்கலாம், குங்ஃபுவாக இருக்கலாம், கராத்தேவாக இருக்கலாம், இல்லை சிங்கிங்காக இருக்கலாம், இல்லை விளையாட்டில் எதாவது ஒன்றா இருக்கலாம், நீச்சலாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு கேம் 4 பேர் கூட சேர்ந்து ஆடுற ஒரு ஈவன் ஒரு கேரமாக இருக்கலாம், செஸ் தவிர மித்தபடி வேறு எதுவாக இருந்தாலும் அந்த எல்லா கேமுமே வந்துட்டு ஒரு அத்லட்டாக இருந்தீங்கன்னா இதை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவை இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்ககிட்ட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. இந்த மியூசிக்காக இருக்கலாம், மியூசிக்கு இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்காக இருக்கலாம், ப்ளே பண்ணுறது, வயலின்னு, கீபோர்டு, இந்த மாதிரி எதுவாக இருந்தால் அதுவும் திங்கிங் கூட, நம்மளோட தாட் ப்ராசஸ், திங்கிங்கு, இது எல்லாமே நம்மளோட ப்ரீத்திங்கை கண்ட்ரோல் பண்ணுது. ஒரு லென்த்தியாக மியூசிக் கேட்டோம்னா நம்மளோட திங்கிங்கும் அது கூடயே சேர்ந்து போகிறதுனால சுவாசமும் அது கூடயே சேர்ந்து போய் அங்கே நிற்குது. கொஞ்ச நேரம் நின்று திரும்ப இன்ஹேல் பண்ணுறோம், திரும்ப எக்ஸ்ஹேல் பண்ணுறோம். ஈவன் சிங்கிங்லாம் ரொம்ப அதில் பண்ணுது. அதனால் உங்களுக்கு என்ன கலை நீங்கள் வந்து சின்ன வயசுல கற்றுருக்கீங்களோ, உங்களுக்கு என்ன நல்லா பிடிக்குமோ, விளையாடுறதுனா விளையாட்டு, ஏதோ ஒரு கேமு, இப்படி அதை கடைசி வரைக்கும் விட்டுறாதீங்க. முடிகிற வரைக்கும் அதை விட்டுறாதீங்க. எப்போ நீங்கள் அதை விடுறீங்களோ அப்போத்துலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே லூஸ் ஆகிட்டே வரும். இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம். நம்ம ஒரு ஜாபில் இருந்து ஜாப் போயிட்டு ரிட்டையர் ஆகும்போது, ரிட்டையர் ஆகிட்டதுக்கப்புறம் உங்களோட லைஃப் எப்படி இருக்குது, உங்களோட திங்கிங் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் குறையுதா இல்லை இன்க்ரீஸ் ஆகுதா அதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரியான ஒரு இதில் இருக்கிறது இல்லை, ஃப்ரீயாக இருப்போம். ஆனால் ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்ற ஒரு திங்கிங்லேயே நம்மளோட சுவாசத்தை கவனிக்க மறந்துடுறோம் அப்படின்றது மிகப்பெரிய உண்மை. இது அந்த காலத்திலேயே சொல்லிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் அனுபவ ரீதியாக இது இப்போ தான் அது உரைச்சிருக்கு. உங்களுக்கும் இது தோணும், நீங்களும் அதை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னாக்க you can live long. சரியா? இப்போ கூட ரீசண்டாக நம்ம வெங்கி எழுதின புக்கு படிச்சிருப்பீங்க, why men die, why human die அப்படின்னு நினைக்கிறேன் அந்த புக்கோட நேமு. அவர் ஒரு தமிழர் தான் இல்லையா, அதனால் அவருக்கு இதையெல்லாம் தெரிஞ்சிருக்கும், எல்லாத்தையும் படிச்சுட்டு தான் போயிருப்பார். ஈவன் அவர் யூஎஸில் இருந்தாலும் சின்ன வயசில் வாழ்ந்ததெல்லாம் இங்கே தானே, அதனால் அதை மீன் பண்ணி தான் எழுதியிருப்பார். பாசிபிள் தான் நம்மளோட லைஃப் லென்த்தன் பண்ணுறதுக்கு. 120 years usual life span நமக்கு. ஆனால் இப்போ அந்த 120 இயர்ஸ் வரைக்கும் நம்ம நல்லாவே இருக்கலாம். இது ஏன் நான் இவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த காலத்துலலாம் முதுமக்கள் தாழின்னு ஒன்று யூஸ் பண்ணோம். அந்த முதுமக்கள் தாழியில் பெரியவங்களுக்கெல்லாம் கண் போயிடும். கண் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு இருக்கிறதுலே. ரொம்ப நீங்கள் எது வேணாலும் சார் அப்போ வந்து ஹார்ட்டு கிட்னிலாம் இம்பார்ட்டண்ட்டு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணு தான் அதுக்கு ஒரு இண்டிகேட்டரு. கண் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே ரிசீவ் பண்ணிடும், எல்லாத்தையுமே ஆரோக்கியமாகவும் வச்சுக்கும். அதனால் கண்ணை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அது ஒரு தனி டாப்பிக்கு, இன்னொரு நாளைக்கு முடிஞ்சால் அதை சயின்டிஃபிக்காக பேசிடலாம். என்ன சொல்ல வந்தேன்?
முதுமக்கள் தாழி இல்லையா? அதில் நம்ம என்ன பண்ணிடுவாங்கன்னா, அவங்களுக்கு கண்ணு தெரியாமல் போயிடும், கொஞ்சம் கொஞ்சமாக தோல் சுருங்கிடும், ரொம்பவே சுருங்கிடும், தோலும் எலும்புமாக தான் இருப்பாங்க. ஆனால் நல்லா பேசுவாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க, சாப்பாடு குறைஞ்சிரும், சுவாசமும் குறைஞ்சிரும், சாகவே மாட்டாங்க. ஆனால் அது ஓடிக்கிட்டே இருக்கும். அது அந்த காலத்தில் இருந்த வாழ்க்கை முறை எப்படி? இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, அது அவங்கள வந்து அந்த தாழி, முதுமக்கள் தாழிக்கு மாதிரி ஒரு தொம்பை மாதிரி இருக்கும். அது தொம்பன்ற வேர்டு இப்போ இருக்கானே தெரியல, அந்த மாதிரி இருக்கும். அது வந்துட்டு வழக்கத்தில் இல்லை அந்த வேர்டு, சரியா? அது மாதிரி நிறைய வேர்டு நமக்கு வழக்கத்தில் இல்லாமல் போயிடுச்சு. நம்ம காலத்துலேயே அது இல்லாமல் போயிடுச்சு. பிற்காலத்தில் வரவங்களுக்கு அது தெரியுமானே தெரியாது. எனிவே, அப்படி இருக்கும்போது அதில் வந்து ஒரு தட்டில் சாப்பாடு வச்சு ஒரு அகல் விளக்கை கொளுத்தி உள்ளே இறக்கி விட்ருவாங்க. இந்த அகல் விளக்கு இருக்கிற ஆக்சிஜன்லாம் எடுத்துகிட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த ஆக்சிஜன் குறைய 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 அவங்களும் அப்படியே அதில் செத்துருவாங்க. இதுக்கு மேலே இந்த உலகத்தில் ஃபிசிக்கலாக எதுவும் பண்ண முடியாது அப்படின்றத எவ்வளோ காலம்தான் அவங்களால அப்படியே இருக்க முடியும் அப்படின்றதுக்காக அந்த இதை பண்ணாங்க. அப்போ உயிரை வந்துட்டு அந்த காலத்தில் நம்ம நினச்சி தான் போக்கியிருக்காங்க. அதுவே போனதாக சரித்திரமே இல்லை. போருக்கு போய் செத்துருப்பான் அந்த காலத்தில். நிறைய பேர் போருக்கு போய் தான் செத்துருப்பாங்க. நோய்வாய்ப்பட்டு இறந்தவங்கன்றது ரொம்ப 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 கம்மி. அகால மரணம் அடைந்தவங்களும் ரொம்ப கம்மி தான். அதனால் 120 இயர்ஸ்ன்றது பாசிபிள் தான். திருமூலர் சொன்ன காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை அப்படின்ற பாடல் ரொம்பவும் உண்மையான பாடல். இதை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸே பண்ணி பார்க்கலாம். பாலகுமாரன் சார் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு 16 எண்ணிட்டு மூச்சை இழுங்க, 20 எண்ணிட்டு மூச்சை 20 வரைக்கும் மூச்சை அடக்குங்க, ஒரு 16 எண்ணிட்டு மூச்சை இன்னொரு நாசி வழியாக விடுங்க. இதை ஒரு 4-5 தடவை கண்டினியூஸாக செஞ்சு பாருங்கள். உங்கள் உடம்பே வேர்க்க ஆரம்பிச்சிடும். உடம்புல இருக்க எல்லா போர்ஸ் வழியாகவும் அந்த காற்று வெளில போய் தண்ணியாக வெளில வரும். நீங்கள் you can feel very fresh. இதை பண்ணிட முடியும். இதில் என்ன கஷ்டம்னா நம்ம அதை கண்டினியூஸாக செய்கிறதில்ல, செய்ய முடியறதில்ல. செய்ய நினைக்கவும் நினப்பெல்லாம் இருக்கும், ஆனால் அது கண்டினியூஸாக செய்கிறதுக்கான டைம் கிடைக்கலன்ற போர்வுக்குள்ளே நம்ம இருக்கோம். அப்படி செஞ்சிங்கன்னா you can feel fresh, you can feel young, you can live long. Thank you. Next வீடியோவில் பார்ப்போம்.